டேய் என்ன பொம்பளை கேட்ட தனியா பேச்சு அக்கா நீங்க போயிட்டு இந்த மாதிரி அக்கா தங்கச்சி பேசி பழக உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது டேய் நாயே என்ன இருக்குது டேய் முதல்ல நீங்க ஒரு சேர் கொண்டு வந்து இல்ல போல் போடுற நீ காத்தடி அத பாத்தடி Mmm. Mmm.

கையை கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால செய்ய முடியாதா கற்பனையில் மிதந்துட்டு இருந்த காத்தடிச்சு கெடுத்து முட்டியடா போடுவான் இந்த பங்களா ரொம்ப நல்லா இருக்கு இது எங்க தாத்தா பாட்டிக்காக கட்டினது இல்லடி உங்க தாத்தாவும் பாட்டியும் ஏஞ்சு டிரெஸ்ல டூயட் பாட்டு எப்படி இருக்கும் நினைச்சு பார்த்தா அதோ அந்த மலைல இருந்து இந்த மலை வரைக்கும் எங்களோடதுதான் அதோ அதுதான் மேகமலை அங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு அது எங்க எஸ்டேட்டுக்கு சொந்தமானது அங்க எந்த பிரைவேட் ஆளுங்களும் நுழைய முடியாது நாம ஸ்விம்மிங் பூல எப்படி சுதந்திரமா குளிக்கிறோமோ அதே மாதிரி குளிக்கலாம் ஐயோ இப்பவே குளிக்கணும் கீரடி

செக் பண்ணு புதுப்படம் கூட்டம் நிறைய வரும் சவுண்டு கிவுண்டு குடுத்து டிஸ்டர்ப் பண்ணிடாத நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் சரி அம்மா இது என்ன படுது இது பேய் படம்னே பேய் படுத்தலன்னா கழுத்த மாட்டற அத்திரிடா

மண்டிய கொஞ்ச விட தாத்தாவுக்கு பாட்டிக்கு அறுபதா கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க ரொம்ப விசேஷம் யாரு ஊத்துறாங்களோ அவளுக்கு ஆயிஸ் கட்டி அர்த்தம் சீக்கிரம் கடையில் நடக்கும் அப்படியா ஏண்டா விட்டு ரெண்டு பேரை விளக்குறான் இன்னும் யாராவது வாங்க இவர் ஊத்துவாரு நமக்கு பாட்டி சொந்தம் சீக்கிரம் ஊத்துங்க உறவு நெருங்கும் வைங்க அண்டாவளவு ஊத்துங்க அப்பதான் இருக்கான் ஊத்துங்க தாத்தா நீயும் பாட்டி நெடு வாழ்க்க வா இவங்களை கொண்டுட்டாரு நல்லா கொடுத்துங்க உங்க

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாட்டான்டா மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாத அந்த உறவுக்கு பெயர் என்ன பூச்சிப்படாதமா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவர நினைத்து விட்டார் அந்த உறவுக்கு பேர் அல்ல என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க என்னது நான் மொள்ளமா பேசுறனா நான் கத்துறது கும்பகோணம் கோவரமே இடிஞ்சு விழுந்திருக்க முடியே பால் நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்களே நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு தெரிஞ்சா என்ன ஏய் ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேக்காதா நான் ரெடிங்க சர்வ அடிச்சு போடுவேன் இவர் ரெடியா நான் ரெடி இல்லையா இப்போ நான் அடி அடி கேட்டா உறவுக்கு பெயர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

음 <laughs> <laughs> uh.